வணக்கம் நண்பர்களே. பணம் அப்படிங்கிறது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில ரொம்ப முக்கியமான இன்றியமையாத ஒரு கருவி. உங்களுடைய வாழ்க்கையில பணத்தை எப்படி அதிகரிக்கலாம் அப்படிங்கிறதுக்கான ஏழு விதிகளை இந்த வீடியோ மூலமா நீங்க தெரிஞ்சுக்க போறீங்க. என்னது, பணத்துக்கு விதி இருக்கா அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஆமா, ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா நிறைய சம்பாதிப்பாங்க. ஆனா மாச கடைசியில எப்படி எனக்கு இந்த பணம் போகுதுன்னே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரூபா கூட இல்லாம நிக்கிறவங்கள பார்த்திருப்பீங்க. ஆனா இன்னொரு பக்கம் சாதாரணமா சின்னதா ஒரு தொழில் தொடங்கி இருப்பாங்க. ஆனா அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் ஒரு அபார வளர்ச்சி அடைஞ்சிருப்பாங்க. இந்த மாதிரி ஆட்களை நான் நேர்ல நிறைய தடவை நிறைய பேர் பார்த்திருக்கேன். எப்படி இவங்கனால அதிகமா பணம் சம்பாதிக்க முடியுது, இன்னொருத்தங்கனால பணத்தை சம்பாதிக்க முடியல? இதற்கான பதில் என்ன அப்படின்னா, அவங்க ஒரு சில விஷயங்களை செய்யறாங்க, மற்றவங்க அதை செய்யறதில்ல, அவ்வளவுதான். ஸோ அவங்க என்ன செய்யறாங்க அப்படிங்கிறது தான் இந்த வீடியோல பணத்தின் விதிகளா நம்ம பார்க்க போறோம். முதலாவது விதி, focus on making more money than saving money. நம்ம என்ன நினைப்போம் அப்படின்னா, பணத்தை வந்து நம்ம அதிகமாக சேமிக்க ஆரம்பிச்சோம் அப்படின்னா நம்மகிட்ட நிறைய பணம் தங்கிடும் அப்படின்னு நம்ம நினைப்போம். இது ஒரு வகையில உண்மைதான். ஆனா இது முற்றிலும் உண்மை கிடையாது. நம்மகிட்ட எந்த அளவுக்கு பணம் அதிகமாகுதோ அந்த பணத்துக்கு வேட்டு வைக்கிற அளவுக்கு செலவுகள் வந்துகிட்டே தான் இருக்கும். ஸோ நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, அதிகமாக பணத்தை சேமிக்கணும் அப்படிங்கிறத விட நாம அதிகமாக பணத்தை சம்பாதிக்கணும் அப்படிங்கிற அந்த விஷயத்துக்கு நீங்க முக்கியத்துவம் கொடுக்கணும். அது எப்படி நான் அதிகமாக பணம் சம்பாதிக்க முடியும் அப்படின்னு நீங்க கேட்கலாம். அதுதான் ரெண்டாவது விதி, don't chase money, attract money. பணத்தை தேடி பணத்தை பின்னாடி ஓடாதீங்க, பணத்தை உங்களை நோக்கி ஈர்க்க தொடங்குங்கள். ஸோ அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, பணத்தை அதிகமாக உங்களை நோக்கி வர்ற அளவுக்கு நீங்க உங்களுடைய தகுதிகளை உயர்த்தணும் அப்படின்னு அர்த்தம். ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா, ஒரு சில பேச்சாளர்கள் வந்து ஒரு நாளைக்கு ஒரு லட்சம் ரூபாய் சன்மானமா வாங்கக்கூடிய பேச்சாளர்கள் இருக்கிறாங்க. நான் சொல்றது வெளிநாடுகளை பத்தி நான் சொல்லல, தமிழ்நாட்டில் ஒரு லட்சம் ரூபாய் மூணு மணி நேரத்துக்கு நாலு மணி நேரத்துக்கு வாங்கக்கூடிய பேச்சாளர்கள் இருக்கிறாங்க. இதற்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து ஒரு பிராண்ட் நேமை வந்து கிரியேட் பண்ணி வச்சிருப்பாங்க. ஒருத்தவங்களுடைய பேரை கேட்டாவே அவங்க வந்து ரொம்ப மிகப்பெரிய ஒரு பேச்சாளர், இவங்ககிட்ட சம்திங் ஏதோ ஸ்பெஷல் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வந்து நிறைய மீட்டிங்ஸுக்கு வந்து பேசுறதுக்கு கூப்பிடுவாங்க. ஸோ இந்த பிராண்ட் நேம் அப்படிங்கிற இந்த காரணத்தினால அவங்களுடைய மதிப்பு உயர்வா இருக்கும். இந்த மதிப்பு உயர்வா இருக்கிறதுனால அவங்க அதிகமாக சார்ஜ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வெறும் அறுபது ரூபாய்க்கு சாப்பாடு வித்துக்கிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அறநூறு ரூபாய்க்கு மேலேயும் சாப்பாடு வித்துக்கிட்டு இருக்கு. ஸோ சாப்பாடுங்கிறது ஒரே விஷயம் தான். ஆனால் ஒரு பக்கம் அறநூறு ரூபாய்க்கும் வாங்கிட்டு தான் இருக்கிறாங்க, அறுபது ரூபாய்க்கும் வாங்கிட்டு தான் இருக்கிறாங்க. நீங்கள் அறுபதாயிரம் ரூபாய்க்கு ஒரு டூ வீலரை வாங்க முடியும். அதே சமயம் நீங்கள் ஆறு லட்சத்துக்கும் ஒரு டூ வீலரை வாங்க முடியும், பதினாறு லட்சத்துக்கும் ஒரு டூ வீலர் வாங்க முடியும். ஏன் இருபது லட்சத்துக்கு மேலேயும் டூ வீலர்ஸ் நிறைய இருக்கு. ஸோ அது எப்படி சாத்தியம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க அவங்களுடைய மதிப்புகளை வந்து அதிகப்படுத்தி வச்சிருக்கிறாங்க. ஒரு பதினாறு லட்சம் ரூபாய்க்கு ஒரு பைக் விற்குது அப்படின்னா அந்த பைக்கில் இருக்கக்கூடிய ஃபீச்சர்ஸ், அந்த பைக்கில் இருக்கக்கூடிய சிறப்பு அம்சங்கள் அப்படிங்கிறது வந்து நார்மல் பைக்கில் இருக்காது அப்படிங்கிறத அவங்க வந்து தெளிவாக காமிக்கிறாங்க. உண்மையாகவே அந்த மாதிரியான பைக்ஸ்லையும் இருக்கு. அதனால தான் பதினாறு லட்சம் கொடுத்து கூட நிறைய பேர் வந்து இன்னைக்கு பைக் வாங்கி ஓட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால தான் அறநூறு ரூபாய் கொடுத்து கூட நிறைய பேர் வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ நீங்க செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, உங்களுடைய மதிப்பையும் உங்களுடைய தகுதிகளையும் நீங்க உயர்த்தணும். எப்படி வந்து பேச்சாளர்கள் வந்து ஒரு பிராண்ட் நேமை கிரியேட் பண்றாங்களோ அந்த மாதிரி உங்களுக்குன்னு ஒரு தனி அடையாளத்தை உருவாக்கணும். அதற்கு பேசிக்கா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கிற அறிவு திறமைகளை தாண்டி நீங்க உங்களுடைய யுனிக்னஸை, உங்களுடைய தனித்தன்மைகளையும் தனித்திறமைகளையும் நீங்க வெளிப்படுத்த ஆரம்பிக்கணும். அதற்கு நீங்க முக்கியத்துவம் கொடுக்கணும். அந்த விஷயத்த நீங்க செய்யணும் அப்படின்னா நீங்க மூணாவது விதியை ஃபாலோ பண்ணணும். The more you learn, the more you earn. நிறைய பேர் என்ன பண்றாங்க அப்படின்னா, காலேஜ் படிச்சு முடிச்சதுக்கப்புறம் நான் எல்லாமே கத்துக்கிட்டேன், நான் படிச்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கத்துக்கிறத நிப்பாட்டிடுறாங்க. அதனால என்ன நடக்குது அப்படின்னா, நான் லேர்ன் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு என்ன தெரியுமோ அந்த ஒரு விஷயத்த மட்டுமே வச்சுக்கிட்டு சம்பாதிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதை மட்டுமே வச்சு வாழ்க்கையை வந்து ஓட்ட ஆரம்பிக்கிறாங்க. இது மட்டும் போதாது நண்பர்களே, இன்னும் எக்கச்சக்கமான விஷயங்கள் இருக்கு. இன்னைக்கு இன்டர்நெட் அப்படிங்கிற இந்த ஒரு கருவியை வந்து ஒரு டூலை மட்டுமே பயன்படுத்தி நீங்க எக்கச்சக்கமான திறமைகளை, எக்கச்சக்கமான அறிவை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். ஏன் இந்த வீடியோ மூலமா கூட ஒரு சில விஷயங்கள் நீங்க கத்துக்கிட்டு தான் இருக்கிறீங்க. நீங்க எதை கத்துக்கணும் அப்படிங்கிறது முதல்ல உங்களுக்கு தெரிஞ்சு கத்துக்கிட்டாதான் உங்களுடைய தகுதிகளை நீங்க உயர்த்த முடியும். சரி, அது எப்படி கத்துக்கிறது அப்படின்னு நீங்க கேட்கலாம். சிம்பிளா ஒரே ஒரு எக்ஸசைஸ் மட்டும் நான் கொடுக்குறேன். இதை வந்து இனிமே ஃபாலோ பண்ணி பாருங்க. ஒரு ஒரு மாசத்துக்கு இதை ஃபாலோ பண்ணிட்டு அதுக்கப்புறம் இதே வீடியோவுக்கோ அல்லது வேற ஏதாவது எபிக் லைஃப் வீடியோவுக்கு வந்து நீங்க கமெண்ட் பண்ணுங்க, இது எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு. அது என்ன அப்படின்னா, ஏதாவது ஒரு டாபிக் எடுத்துக்கோங்க. இப்போ உதாரணத்துக்கு how to make money online அப்படின்னு எடுத்துக்கலாம், how to create a YouTube channel அப்படின்னு எடுத்துக்கலாம். எதுவாக வேணா எடுத்துக்கோங்க. ஏதாவது ஒரு டாபிக் எடுத்துக்கோங்க. அந்த டாப்பிக்கை யூடியூப்ல போய் சர்ச் பண்ணுங்க. அதில் என்னென்ன வீடியோஸ் வருதோ அத்தனை வீடியோவையும் முதல்ல உட்காந்து பொறுமையாக பார்க்கணும். ஒரு தேடலோடு என்னைக்கு நீங்கள் இன்டர்நெட்டில் பூந்து தேடி அதை வந்து ஒவ்வொரு விஷயமா பொறுமையாக பார்த்து அதை வந்து தெரிஞ்சுக்கிட்டு அதை வந்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறீங்களோ, இதுதான் இங்கே ரெண்டாவது விஷயம். நீங்கள் சின்ன சின்ன விஷயங்களா பயிற்சிகளாக நீங்கள் வந்து செய்யணும். ஸோ அப்படி நீங்கள் செய்யும்போது அதிலிருந்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த அனுபவம் அப்படிங்கிறது தான் உண்மையான கல்வி. நீங்கள் தெரிஞ்சுக்கிறது கிடையாது. நீங்கள் தெரிஞ்சுக்கிறத வச்சு என்ன செஞ்சீங்களோ அதில் கிடைக்கிற அந்த எக்ஸ்பீரியன்ஸ் அப்படிங்கிற அந்த நாலேஜ் தான் ரியல் எஜுகேஷன். ஸோ அப்போ தான் நீங்கள் உண்மையாகவே லேர்ன் பண்ணியிருக்கிறீங்க அப்படின்னு அர்த்தம். ஸோ இந்த மாதிரி எந்த அளவுக்கு நீங்கள் அதிகமாக லேர்ன் பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய தகுதி அதிகமாகும், அந்த அளவுக்கு உங்களுடைய வருமானம் அதிகரிக்கும். நீங்கள் வந்து எந்த துறையில் இருந்தாலும் இன்டர்நெட்டை பயன்படுத்தி ஃப்ரீயாக நீங்கள் வந்து லேர்ன் பண்ணிக்க முடியும். ஸோ சர்ச் பண்ணி கற்றுக்க ஆரம்பிங்க. ஒரு மாதம் பண்ணி பாருங்க, உங்களுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக ஒரு படியாவது முன்னேற்றம் இருக்கும். நான்காவது விதி, start as soon as you can. So இதுதான் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விதி. ஆனால் நிறைய பேர் வந்து ஃபாலோ பண்ணாத ஒரு விஷயம். அது என்ன அப்படின்னா, நீங்க எவ்வளவு வேகமா ஒரு விஷயத்தை ஆரம்பிக்க முடியுமோ அவ்வளோ வேகமா ஆரம்பிங்க. அது வந்து ஒரு தொழிலை தொடங்குறதா இருக்கலாம், ஒரு புது விஷயத்தை வந்து கத்துக்கிறதுக்கு ஆரம்பிக்கிறதா இருக்கலாம். நீங்க எதை பண்ணாலும் சரி உடனடியாக ஆரம்பிங்க. நிறைய இளைஞர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா அவங்களுடைய நேரத்தை வந்து எப்படியெல்லாமோ வந்து வேஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. தேவையில்லாம மூணு மணி நாலு மணி வரைக்கும் நெட்ஃப்ளிக்ஸ்ல வந்து என்னென்னத்தையோ பார்த்துக்கிட்டு நிறைய கே வீடியோ கேம்ஸ்லேயே வந்து மூழ்கி போய் நிறைய பேர் இருக்கிறாங்க. அதாவது இந்த விஷயங்கள், இந்த என்டர்டெயின்மெண்ட், வீடியோ கேம்ஸ், இது எல்லாமே வந்து ஒரு லெவல் வரைக்கும் நீங்கள் பயன்படுத்தினா அது உங்களுக்கு நன்மை செய்யும். இதுவே நீங்கள் வந்து அதுலேயே மூழ்கி போயிட்டீங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு நன்மை வந்து செய்யாது. அதே சமயம் அது வந்து உங்களுடைய நேரத்தை அதிகமாக எடுத்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ நீங்கள் என்ன விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சாலும் சரி, நீங்கள் அதை வேகமாக தொடங்கணும். பில்கேட்ஸோட அந்த ஃபேமஸான ஒரு கோட்டை வந்து எப்போவுமே ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்கள் ஏழையாக பிறந்திருக்கீங்க அப்படின்னா அது உங்களுடைய தப்பு கிடையாது. ஆனால் நீங்கள் ஏழையாக இறக்குறீங்க அப்படின்னா அது உங்களுடைய தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு பில்கேட்ஸ் சொல்கிறாரு. ஸோ இந்த விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. எவ்வளவு வேகமாக நீங்கள் செயல்படுறீங்களோ அவ்வளோ வேகமாக உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் மாற்ற முடியும். அஞ்சாவது விதி, ட்ராக் your மணி. உங்களுடைய பணத்தை கணக்கிடுங்கள். நிறைய பேர் செய்யாமல் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு தெரியுங்களா? பணத்தை வந்து கணக்கு வழக்கு வந்து வச்சுக்கவே மாட்டாங்க. எந்த ஒரு பிஸ்னஸ் மேன் ஆகட்டும், எந்த ஒரு கம்பெனி ஆகட்டும், வரவு செலவு கணக்குகளை பார்க்காத ஒரு கம்பெனி உங்களால் வந்து பார்க்கவே முடியாது. கணக்கு வழக்கு அப்படிங்கிறது நமக்கு நிறைய பாடங்களை சொல்லி கொடுக்கும். ஸோ நீங்கள் உண்மையாகவே அதிகமாக பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஆரம்பிக்க வேண்டிய முதல் படி என்னன்னு தெரியுங்களா? இதுதான். முதல்ல ஒரு மாதத்துக்கு வரவு செலவு கணக்குகளை வந்து கணக்கு வைக்க ஆரம்பிங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கே தெரியும் நம்ம என்னென்ன தப்பு பண்ணுறோம், என்னென்ன வீண் செலவு பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு அந்த மணி கான்ஷியஸ் வரும். பணத்தின் மேலே உண்மையான ஒரு புரிதலும் உண்மையான ஒரு பார்வையும் இதுக்கப்புறம் தான் உங்களுக்கு வரும். இதுதான் முதல் படி. ஸோ இங்கிருந்து நீங்கள் தொடங்குங்க. ஆறாவது விதி, stay poor until you really get rich. நீங்கள் உண்மையாகவே பணக்காரன் ஆகிற வரைக்கும் நீங்கள் ஏழையாக இருங்க. ஸோ அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, நம்ம சொல்லுவாங்க இல்லைங்களா ஒரு பழமொழி, விரலுக்கு தகுந்த வீக்கம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. நம்மளுடைய வருமானம் அதிகரிக்க அதிகரிக்க நம்முடைய வசதி வாய்ப்புகளை நாம் அதிகரிச்சுக்கிறதுக்கான நமக்குள்ள இருந்து ஒரு தூண்டுதல் உருவாக ஆரம்பிக்கும். இது வந்து ஒரு அளவு வரைக்கும் நல்லது தான். ஆனால் இந்த அளவை தாண்டி போகும்போது நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, பணக்காரங்க மாதிரி தங்களை வந்து காமிச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய தேவையில்லாத செலவுகளை வந்து பண்ண ஆரம்பிப்பாங்க. நண்பர்களே, நம்முடைய நோக்கம் எதுவாக இருக்க வேண்டும் அப்படின்னா, நம்ம வந்து பணக்காரங்க மாதிரி காமிச்சிக்கிறதா இருக்கக்கூடாது. உண்மையாவே பணத்தை அதிகமாக சம்பாதிக்கக்கூடியவங்களா நம்ம மாறுறதுதான் நம்முடைய இலக்காக இருக்க வேண்டும். ஏழாவது விதி, always be a boss of money.
எப்பொழுதுமே பணத்துக்கு நீங்க முதலாளியா இருக்கணும். ஒரு பழமொழி ஒன்று சொல்லுவாங்க, பணம் அப்படிங்கிறது வந்து ஒரு நல்ல வேலைக்காரன், ஒரு சிறந்த வேலைக்காரன், ஆனா ரொம்ப மோசமான ஒரு முதலாளி அப்படின்னு சொல்லுவாங்க. இது என்ன காரணம் அப்படின்னா, பணம் உங்களை ஆட்டி வைக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா ரொம்ப கஷ்டம். ஸோ அதனால தான் நீங்க வந்து பணத்தை கட்டுப்படுத்தணும். நீங்க என்ன சொல்றீங்களோ அந்த மாதிரி உங்களுடைய பணம் கேட்கணும். இன்னைக்கு நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களுடைய அவசரத்தன காரணமாகவோ அல்லது அவங்களுடைய தேவைகளை வந்து கொஞ்ச நாள் கட்டுப்படுத்த முடியாத அந்த ஒரு குணத்தின் காரணமாகவோ நிறைய பேர் வந்து இன்னைக்கு கிரெடிட் கார்டு, இஎம்ஐ அப்படிங்கிற விஷயங்களை போய் மாட்டிக்கிறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னா, அவங்க வாங்கின அந்த கடன்களுக்காகவும் வட்டிக்காகவும் நிறைய பேர் வந்து திரும்ப திரும்ப பணம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற நிலைமைக்கு உள்ளாகிறாங்க. இது வந்து கட்டாயத்தின் அடிப்படையில் பணம் சம்பாதிக்க ஆரம்பிக்கிறாங்களே தவிர உண்மையாவே அவங்களுடைய வாழ்க்கையை வந்து முன்னேற்றணும் அப்படிங்கிறதுக்காக சம்பாதிக்கிறது இல்லை. ஸோ நீங்கள் பணம் சம்பாதிக்கிறது அப்படிங்கிறது வந்து உங்களுடைய வாழ்க்கையும் உங்களுடைய குடும்பத்தையும் உங்களை சுற்றி இருக்கிறவங்களையும் நீங்கள் வந்து மேன்மையாக வைத்து கொள்வதற்கு தானே தவிர நீங்கள் வந்து பணத்தின் அடிமையாக அதற்காக மட்டுமே வேலை செய்வதற்காக இல்லை அப்படிங்கிறத வந்து புரிஞ்சுக்கோங்க. ஸோ எப்பவுமே பணத்துக்கு நீங்கள் பாஸா இருங்க. பணத்தை என்னைக்குமே பாஸா இருக்கிறதுக்கு அனுமதிக்காதீங்க. ஸோ இதுதான் இந்த பணத்தின் ஏழு விதிகள். இதுல எந்த விதி உங்களுக்கு மிகவும் பிரயோஜனமா இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்துங்க. அடுத்த வீடியோல இன்னொரு பயனுள்ள தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.